மீடியா உங்கள் கனவா படிக்கும் அனைவருக்கும் இன்டர்ன்ஷிப் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் ஷார்ட் டேர்ம் கோர்ஸில் உடனே சேர செவன் எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்கலை கலைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம் தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம் மதுரை பாராளுமன்ற தொகுதியோட மதுரை பாராளுமன்ற தொகுதியோட அஇஅதிமுக வேட்பாளர் டாக்டர் எனக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளோட மிக தாமதமாக வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது இந்த போஸ்ட்ல ஓட்டை பிரித்து எடுக்கும் பொழுது அதுல நிறைய முறைகேடு நடந்துகிட்டு இருக்கு சுமார் ஏழாயிரம் போஸ்ட்ல ஓட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க கலெக்டர் ஆனா ஓட்டுல நீங்க பாத்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய அந்த பெரிய கவர்ல அந்த ஓட்டு செலுத்தக்கூடியவருடைய கையெழுத்து கிடையாது ஓட்டுக்கு அந்த கவர் வந்து ஒட்டப்படாமல் இருக்குது உள்ள பார்த்தீங்கன்னா அந்த அஃபிடவிட்டும் அந்த சின்ன கவர் பேலட் பேப்பருக்கு கவர் அந்த கவருமே ஒட்டப்படாமல் இருக்கிறது நிறைய இடத்துல உள்ளே இருக்கக்கூடிய பேலட் பேப்பரில் சீரியல் நம்பர் நம்ம எழுதி அடித்தல் திருத்தலோடு எழுதப்பட்டு இருக்கிறது இதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கள் சொல்கிறோம் அவங்க வந்து கலெக்டர் ஏற்றுக்கறல இன்னும் சில பேட்சாக எடுத்து பார்த்தீங்கன்னா பல நூறு ஓட்டுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரௌன் கவர் வந்து ஆஃபீஸில் நாங்கள் தான் அந்த கவரை கொடுத்தோம்ன்றாங்க அதில் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கக்கூடிய பி கவர் தனியாகவும் அந்த பேலட் பேப்பர் இருக்கக்கூடிய அந்த ஏ கவர் சின்ன கவர் ரெண்டு தனித்தனியாக இருக்குது அது வந்து எலெக்ஷன் கமிஷன் ரூல் படி அது தவறு பெரிய கவருக்குள்ளே ஒரு அஃபிடவிட் ஃபார்ம் பாமும் பேலட் பேப்பர் கொண்ட சிறிய கவர் ஒட்டப்பட்ட சிறிய கவர் உள்ளே இருக்கணும் அப்போ தான் அனுமதிக்கணும் சட்டம் இருக்கிறது அவங்க சட்டத்தை வந்து புறம் தள்ளி அவங்க தன்னிச்சையாக முடிவெடுத்து செய்கிறாங்க மாவட்ட ஆட்சியர் அவங்ககிட்ட நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறோம் அவங்க அதை ஏற்றுக்கறல தலைமை எலெக்ஷன் கமிஷனருக்கு நாங்கள் இப்போ அது மெயில் பண்ணுறதுக்கு இருக்கிறோம் அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறோம் இப்போ போஸ்ட் ஓட்லேயே பண்ணக்கூடிய ஒருத்தர் அவங்க மனநிலை தெரிகிறது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக அவங்க செய்யறாங்க மனநிலை தெரிகிறது இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த என்ன கூடிய மிஷினில் எங்களுக்கு நம்பிக்கை போயிடுச்சுக்குவேன் இவங்க வந்து நிச்சயமாக இதில் வந்து ஏதோ அவங்க ஒரு மாற்று ஏற்பாடுகளுக்கு ஏதோ செஞ்சு அறிவிக்க போகிறதாக தான் எங்களுக்கு பார்க்க தோன்றுகிறது இந்த கவுண்டிங்கை நிறுத்தணும் மதுரையில் அப்படின்னு நாங்கள் இப்போ வேண்டுகோள் வைக்க போகிறோம் எலெக்ஷன் கமிஷன்

போக வேண்டியது மாலை வரைக்கும் இருக்குது இதை நாங்கள் எப்படி கண்கூதி பாம்பாக பார்த்தாலும் இவங்க வந்து எதையும் வந்து உதாசீனம் பண்ணிவிட்டு அவங்கள தனிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய நிலையில் இந்த வாக்கு இன்றைக்கி எப்படி செல்லும் அப்படின்றது நிச்சயம் பத்திரிகையாளர் கவனத்துக்கு நாங்கள் எடுத்து கொடுக்கிறோம் யூகத்துக்கு விட்டு விடுக்கிறோம் தேங்க் யூ